அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த சும்மா சும்மா இம்சப்படுத்திக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அடுத்தவங்களை தொல்லைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இம்சப்படுத்தாமல் இருக்கிறத தான் அஹிம்சை அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கி ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது, எங்க அஹிம்சையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க, அதெல்லாம் நமக்கானது கிடையாதுங்க, அதெல்லாம் பெரிய பெரிய மகான்களுக்கானது. Gandhi தான் அஹிம்சையை பின்பற்றினார், அந்த Buddha பின்பற்றினார், Mahavira பின்பற்றினார், இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களுக்குங்க, நமக்கெல்லாம் அது கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, உலகத்தில் தோன்றிய ஒவ்வொரு உயிரினமும் அடுத்தவங்களை இம்சப்படுத்தாமல் இருக்கணும். இம்சப்படுத்தாமல் இருக்கிறதுனா என்ன, துன்பப்படுத்தாமல் இருக்கிறதுனா என்ன, அதுதாங்க அஹிம்சை அப்படின்னு சொல்கிறோம். அந்த அஹிம்சையில் நம்ம 3 விஷயங்களை நினைவுக்கு கொண்டு வரணும். ஒன்று என்ன அப்படின்னா, நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், ஒன்று. இன்னொன்று, என்னையும் நான் காயப்படுத்தி கொள்ள மாட்டேன், ரொம்ப முக்கியம் அது. நாம் அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் நம்மளை நாமளே காயப்படுத்திக்குவோம். சில பேர் வீட்டில் ஏதாவது ஒன்று சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தன்னைத்தானே பட்டினி போட்டுக்குவாங்க, பேச மாட்டாங்க யாரோடையும். அப்போ என்ன ஆகும்னா கூட இருக்கிறவங்களுக்கு பெரிய Imsai. இது இம்சை கொடுக்கறது தான். இது தனக்கும் இம்சை கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்கும் இம்சை கொடுக்கறது. ஆனால் என்ன சொல்லுவாங்க, நான் மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தலை, நான் அஹிம்சையோடு வாழறேன். மகாத்மா Gandhi என்ன பண்ணார், உண்ணாவிரதம் இருந்தார், கொலை பட்டினி கிடந்தார், எல்லாரையும் கஷ்டப்படுத்தினார். அவர் மனைவி அவர்கிட்ட பட்ட பாடு இருக்கே சொல்லி மாளாது. தன்னுடைய சுயசரிதையில் எழுதுறாரு, தன்னுடைய மனைவி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு கிடந்த போது அவங்களுக்கு ஒரு உணவு கொடுக்குறாங்க, அதை அவங்க முடியாது, என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக அந்த உணவை Gandhi சாப்பிட்டாருங்க. அதனால் அந்த அம்மா அவ்வளோ மனசு வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிற கதையெல்லாம் அவருடைய சுயசரிதையில் எழுதுறாரு. அப்போ நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்மை நாமே காயப்படுத்தி கொள்ளாமல் இருப்பது, அது ஒன்று. இது செயலில் வரும். ரெண்டாவது, நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன் என்று மனதளவில் நாம் ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதளவில் நினைக்கணும், நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன் அப்படின்னு மனதளவில் நினச்சி நினச்சி பழக்கப்படுத்தணும். அந்த பழக்கம்தான் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் வைக்கும் நம்மளை. பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் காயப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும். அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும்னா வாய் வழியாக வெளியில் வந்து சொல்லா மாதிரி செயலாக மாறிடும். அடுத்தது, எந்த உயிராக இருந்தாலும் உடலாலும் மனதாலும் அன்போடு அரவணைப்பேன் அப்படின்னு நினைக்கணும். அது ரொம்ப பெரிய விஷயம்.
முதல்ல காயப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறது வாயளவில், ரெண்டாவது காயப்படுத்த மாட்டேன்னு மனசால நினைக்கிறது, மூணாவது காயப்படுத்துறது மட்டுமல்லாமல் காயப்படுறவங்களை நான் அரவணைத்து கொள்வேன், அவர்களை என் உடலாலும் அரவணைப்பேன், சொல்லாலும் அரவணைப்பேன், அவர்களிடத்திலே நான் அன்போடு இருப்பேன் அப்படிங்கிறது. அது இன்னைக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறது. இந்த பழிவாங்கும் குணமும் காயப்படுத்தக்கூடிய குணமும் இன்னைக்கு நிரம்பி இருக்கு. சரி, இது மனித வர்க்கத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா, நேற்று நான் ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன். அதில் ஒருத்தர் குறிப்பிடுறாரு, உணவு பழக்கத்தை பற்றி குறிப்பிடும்போது குறிப்பிடுறாரு, ஒரு மாட்டை காட்டுறாரு. இவளை யாரும் கொன்று விடாதீர்கள், Protein வேண்டும் என்பதற்காக இவளை யாரும் கொன்று விடாதீர்கள் அப்படிங்கிறாரு. ஒரு ஆட்டுக்குட்டியை காட்டுறாரு, இவனை யாரும் கொன்று விடாதீர்கள், Protein வேண்டும் என்பதற்காக அவனை கொன்று விடாதீர்கள், என்னென்ன உணவில் என்னென்ன Protein இருக்குது அப்படிங்கிற ஒரு விபரத்தை அவர் கொடுக்குறாரு. எதில் எத்தனை சதவிகிதம் Protein சத்து இருக்கிறது அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இந்த அகிம்சை என்று சொல்லுவது மனித குலத்துக்கு மட்டும்தானதா அப்படின்னு கேட்டால், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது தான் இந்த அகிம்சை என்பது. வடிவங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், நிறங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் உயிர் என்பது ஒன்றுதான். எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் என்பது ஒன்றுதான். எல்லாம் அச்சப்படுகின்றன. தன்னை யாராவது கொன்று விடுவார்களோ அப்படின்னு எல்லாம் அச்சப்படுகின்றன. எல்லாம் தனக்குத்தானே ஒரு மொழியை வைத்து கொண்டுதான் இருக்கின்றன. காக்கை பேசுவது மற்றொரு காக்கைக்கு தெரியும், குயில் பேசுவது மற்றொரு குயிலுக்கு தெரியும், எறும்பு பேசுவது மற்றொரு எறும்புக்கு தெரியும். அதை சாலமன் அறிந்தான் என்று ஒரு கதை சொல்லப்படுகிறது. சாலமன் என்ற மன்னன் எறும்பு பேசுவதை அறிந்து அந்த எறும்புக்கு துன்பம் கொடுக்காமல் தன்னுடைய படை வீரர்களை அந்த எறும்பு செல்லும் பாதை போன பிறகோ அல்லது அவற்றை நசுக்கி விடாமலோ தன்னுடைய கால்களை தாண்டி செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலே அமர்ந்து ஒரு எறும்பு கூட சாகாத வண்ணம் காத்தான் என்று ஒரு செய்தியை, ஒரு கதையை நாம் பார்க்கிறோம். கதையாக இருந்தாலும் அதிலே இருந்து நமக்கு ஒரு செய்தி கிடைக்கத்தானே இருக்கிறது, கிடைக்கத்தானே செய்கிறது. அந்த மாதிரி தன் இனத்தோடு அவையெல்லாம் பேசுகின்றன. அவற்றுக்கும் பசி இருக்கிறது, தாகம் இருக்கிறது, காதல் இருக்கிறது, தங்களுடைய இனத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதனால் சிற்றுயிர்களோ பேருயிர்களோ மனித குலமோ மற்ற குலமோ எந்த குலமாக இருந்தாலும் அவற்றை நாம் கொல்லாமல் இருக்க வேண்டும், அவற்றுக்கு நாம் இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும், அவற்றை நாம் துன்பப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Purananuru இல் ஒரு செய்திங்க.
நல்லது செய்தல் ஆற்றாராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படின்னு சொல்கிறார். உன்னால் நல்லது செய்ய முடியலையா, பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது, கெட்டதை செய்யாமல் இரு அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது நம்முடைய Tamil பண்பாடு எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க. உயிரினங்களில் சின்னது பெருசு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக பாரதி சொல்கிறத தான் நான் நினைக்கிறேன். இப்போ நெருப்பில் சின்ன நெருப்பு பெரிய நெருப்புன்னு ஒன்றும் கிடையாது. நெருப்புன்னா அது பத்தும், நெருப்புன்னா அது சுடும், நெருப்புன்னா ஒளியை தரும். அப்படிதான் உயிர்கள்லையும் எல்லாமும் இருக்கின்றன. அதில் சின்னது பெருசுன்னு கருதாமல் உயிர்கள் இடத்து அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா அப்படின்னு பாரதி சொன்னார். சரிங்களா? அதனால் யாரையும் துன்பப்படுத்தாமல் வாழ கற்றுக்குவோங்க, யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்குவோம். அடுத்தவங்களை காயப்படுத்துறதுனால நமக்கு விளையப்போவது என்ன? சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.